அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஆடி அமாவாசை 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த தினத்தில் இன்று இரவு 12 மணிக்குள் நாம் செய்ய வேண்டிய மூன்று மிக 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 முக்கியமான வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டு இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்ம சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைக்கி செஞ்சால் கூட உங்களுடைய குடும்பம் மேலும் மேலும் முன்னேற்றம் அடையும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, எதிரி தொல்லை, கூட இருந்துக்கிட்டே வந்து உங்களை கீழே தள்ளுறவங்க, இப்படியான நபர்கள் கிட்ட இருந்து இந்த வழிபாடுகள் உங்களை பாதுகாக்கும், காப்பாற்றும். ஏன்னா கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்ணடி அப்படிங்கிறது நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்குது, கிரகநிலைகள் எல்லாமே நல்லா இருக்குது, வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் ஒருத்தவங்க முன்னேற்றம் அடையாமல் கீழே கீழே போயிட்டே இருக்காங்க, பிரச்சனை மேலே பிரச்சனை, பொருளாதார ரீதியாக ரொம்ப டவுனில் போயிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து செய்ய வேண்டியது வாரம் வாரம் கண் திருஷ்டி அவங்களுக்கு எடுக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா கண் திருஷ்டியால் கஷ்டப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையை இழந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓஹோன்னு இருந்த குடும்பம் இன்னைக்கு இருந்த இடம் தெரியாமல் போனதுக்கு கூட இந்த கண் திருஷ்டி முக்கிய காரணமாக இருக்கிறது. அதனால் இந்த மூன்று வழி, இன்னைக்கு அமாவாசை முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் இந்த கண் திருஷ்டிக்கான ஏதாவது ஒன்றத்தை நீங்கள் இன்னைக்கு அவசியம் செய்யுங்க. ஏன்னா இந்த நாளில் பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த நாளில் சில வழிபாடுகள் செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் போயிடும். நெகட்டிவிட்டி போயிட்டு நீங்களே வந்து ஒரு நல்ல டிஃப்ரென்ஸை பார்க்க முடியும். சரி, முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு நீங்கள் வந்து கண் திருஷ்டியை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சாலும் செய்யலாம், இல்லை நான் மூணுமே செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட விருப்பம். உங்களுக்கு அந்த பொருள் கிடைச்சி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா மூணுத்தையும் நீங்கள் ஒரே நாளில் கூட செய்யலாம். நல்ல ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கோங்க. புள்ளி இல்லாத கிளியராக இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம நீட்டு வாக்கில் வச்சு இப்படி கட் பண்ணிட போகிறோம். கட் பண்ணிட்டோன்னா அடியில் வந்து கட் பண்ணக்கூடாது, மேலோட 4 பகுதியாக நம்ம இப்போ கட் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு உள்ளார கல்லுப்பையும் நம்ம அதில் வைக்க போகிறோம். இப்போ அதை ரெடி பண்ணிடலாம். இப்போது இந்த லெமனில் வந்து நம்ம மஞ்சளும் குங்குமத்தையும் வச்சுட்டோங்க. இப்போ இதுக்கு உள்ளார வந்து நம்ம கல்லுப்பை வச்சு ஃபில் பண்ணிடணும். ஃபில் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு கற்பூரம் வச்சு நம்ம வந்து திருஷ்டி வந்து கழிக்கணும். இது இன்னைக்கு இரவு ஒரு நீங்கள் 6 மணிக்கு மேலே எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் கிழக்கு முகமாக அமர வச்சுட்டு நீங்கள் இதை செய்யுங்க. செஞ்சுட்டு இதை போயிட்டு நீங்கள் வெளியில் ரோட்டில் வந்து இந்த லெமனை வந்து நீங்கள் வச்சிடலாம். நீங்கள் அப்படியே கையில் செய்கிறதுனாலும் செய்யலாம், அல்லது வந்து ஒரு அகலில் வச்சு செய்கிறதோ அல்லது வந்து ஒரு சாம்பிராணி தூபக்கல்ல வச்சு செய்கிறதோ நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போது நம்ம கீழே வந்து ஒரு அகல் எடுத்துட்டோம். இந்த லெமனில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு உப்பும் நம்ம வச்சாச்சு. இதற்கு மேலே ஒரு சின்ன துண்டு கற்பூரம் வந்து நீங்கள் வச்சிடுங்க. இதை வச்சுட்டு நீங்கள் இதை எரிய வச்சுட்டு நீங்கள் இப்படி திருஷ்டி சுற்றலாங்க. திருஷ்டி எப்போதும் சுற்றுற மாதிரி தான். கிளாக் வைஸில் 3 தடவை, ஆன்டி கிளாக் வைஸில் 3 தடவை, இடதுபுறமாக 3 முறை, வலதுபுறமாக 3 முறை, அதுக்கப்புறம் மேலிருந்து கீழ் வரை நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை போயிட்டு நம்ம வெளியில், வீட்டுக்கு வெளியில், அதாவது மெயின் கேட் இருக்குது இல்லை, அதுக்கு வெளியில் வந்து இந்த லெமனை ரோட்டில் வச்சுட்டு நம்ம வந்துடலாங்க. ஸோ இதை நான் எரிய வைக்கலை, இதை மட்டும் நீங்கள் எரிய வச்சுட்டு நீங்கள் இதை இன்னைக்கு 6 மணிக்கு மேலே நீங்கள் இதை செய்யலாம். என்ன தான் 4:30 மணியோட அமாவாசை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் கூட இன்று முழுவதும் அமாவாசை அப்படிங்கிற கணக்கில் தான் வரும். ஸோ நைட்டு செய்யுங்க இதை. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளருக்க இலையோ அல்லது ஊதா எருக்கம்பூ இருக்குது இல்லையா, அந்த இலையோ ஏதாவது ஒரு இலை இன்னைக்கு உங்கள் கையில் கிடச்சிதுன்னா அதை எடுத்துக்கோங்க. இதையும் வந்து இன்று மாலை 6 மணிக்கு மேலே தான் நீங்கள் செய்யணும். ஆனால் இதை வந்து நீங்கள் செய்வது வந்து வீட்டுக்கு உள்ளார செய்யக்கூடாது, வீட்டுக்கு வெளியில், அதாவது உங்கள் மெயின் என்ட்ரன்ஸ் மெயின் கேட் இருக்குது இல்லையா, அதுக்கு வெளியில் தான் நீங்கள் செய்யணும். இப்போ வந்து இந்த இலையில சிகப்பு நிற பேனாவால் என்னென்னலாம் உங்கள் வாழ்க்கையில் உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ, கடன், நோய், எதிரி தொல்லை. இந்த எதிரி தொல்லை வந்து ரொம்ப ரொம்ப பல பேரோட வாழ்க்கையை கெடுக்கக்கூடியது. ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பல நபரே ஒருத்தவங்களுக்கு எதிரியாக இருக்கும்பொழுது இதை மாதிரியான வழிமுறைகளை தான் நம்ம செய்யணும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, பக்கத்து வீடு, எதிர் வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை வந்து எதிரியாக நினைக்கிறாங்க. கடன் ரொம்ப அதிகமாக இருக்குது, நோய்வாய்ப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் சில நபர் வந்து உங்களுக்கு வெளிப்படையாக தெரிகிறாங்கன்னா அவங்க பேரை கூட இதில் நீங்கள் எழுதிக்கலாம். இந்த இலையில் எழுத வேண்டியது அனைத்தும் உங்களை விட்டு போயிடும். இதற்கு பதில் வந்து பணம் வரணும், வேலை கிடைக்கணும், குழந்தை பிறக்கணும், திருமணம் நடைபெறணும்லாம் இதில் நீங்கள் எழுதக்கூடாது. எதெல்லாம் உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ, எல்லா நெகட்டிவிட்டியும் தனித்தனியாக இருக்குது இல்லையா, கடன் ஒரு பெரிய பிரச்சனை, நோய், இதெல்லாம் வந்து போகணும் அப்படிங்கிறத நீங்கள் இதில் எழுதிட்டு இந்த இலைக்கு மேலே நல்லா வந்து சமையல் எண்ணெயை தவிர மற்ற எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் தடவலாம். தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ அல்லது விளக்கெண்ணெயோ எது வேணாலும் தடவி இதற்கு மேலே ஒரு துண்டு கற்பூரம் வச்சு நீங்கள் வெளியில் எரிய வச்சிடுங்க. உங்கள் வீட்டுக்கு வெளியில், வீட்டுக்கு உள் நம்ம வாழக்கூடிய பகுதியில் இதை நிச்சயமாக செய்யக்கூடாது, வெளியில் தான் செய்யணும். இதை வெளியில் எரிய வச்சிடுங்க. அது எரிவதை நீங்கள் கடைசி வரைக்கும் இருந்து பாருங்கள். மறுநாள் காலையில் இதை எடுத்து, இந்த இலையை எடுத்து நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாம். இப்போ இதை வெளியில் எப்படி எரிய வைக்கிறதுனா, சாம்பிராணி தூபக்காலில் எண்ணெய் தடவி இதை நீங்கள் வெளியில் எரிச்சிடலாங்க. இப்போ நான் வந்து சாம்பிராணி தூபக்காலில் இந்த இலையை வச்சு, நீங்கள் எழுதுனது வந்து அலைஞ்சு போயிடக்கூடாது. நீங்கள் எண்ணெய் தடவுனதும் நீங்கள் எழுதுனது அப்படியே வந்து இருக்கணும். ஒரே இலையில நீங்கள் எத்தனை வேணாலும் எழுதலாம், எத்தனை பிரச்சனைகள் வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். ஒரே ஒரு எருக்க இலை மட்டும் போதுமானது. இதை பற்றி நான் டீட்டெயில்டான பதிவு ஏற்கனவே நம்முடைய சேனலில் கொடுத்துருக்குறேன். ஏன் ஞாயிற்றுக்கிழமை எருக்க இலையில் இந்த மாதிரியான வழிபாடு நம்ம செய்யணும், எருக்க இலைக்கும் ஞாயிற்றுக்கிழமைக்கும் என்ன கனெக்ஷன், அதெல்லாம் நான் ஏற்கனவே கொடுத்துருக்குறேன். ஸோ அதை பற்றிலாம் நான் சொல்லலை. ஜஸ்ட்டு இதுக்கு மேலே நான் வந்து நல்லெண்ணெய் தடவிருக்கிறேன். கற்பூரம் 2 துண்டு வச்சு இதை வந்து எரிய வச்சிடுங்க. முழு இலையும்லாம் எரியாது, ஏன்னா இது பச்சை இலை. ஜஸ்ட்டு கற்பூரம் மட்டும் எரியணும். அந்த கற்பூரம் எரிவதை நீங்கள் பார்க்கணும், அவ்வளோதான். வீட்டுக்கு வெளியில் எந்த திசையை நோக்கி எரியணும், எப்படி நாங்கள் உட்காரணும், அதெல்லாம் முக்கியம் கிடையாது. வீட்டுக்கு வெளியில் இதை வந்து நீங்கள் எரிய வைங்க, அது மட்டும் போதுமானது. இவ்வளோ தாங்க நீங்கள் செய்யணும். ஜஸ்ட் இது எரியறத பார்த்தாலே போதும். மறுநாள் காலையில், திங்கட்கிழமை காலையில் இதை எடுத்து கால்படாத இடத்துல இதை நீங்கள் போட்டுடலாம்.
மூன்றாவது நம்ம பார்க்க வேண்டியது, ஜஸ்ட்டு ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் எடுத்துக்கோங்க, ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஒவ்வொருத்தவங்களும், அதாவது இப்போ ஒருத்தவங்க பெரியவங்க வந்து மற்றவங்களுக்கு திருஷ்டி சுற்றுறாங்க, எனக்கு நான் எப்படி செஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு உங்களுடைய இடது கையில் கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கிட்டு உங்களை நீங்களே உங்கள் தலையை வந்து கிளாக் வைஸில் 3 தடவை, ஆன்டி கிளாக் வைஸில் 3 தடவை மேலேருந்து கீழே சுற்றிட்டு இதில் நீங்கள் போட்டுடலாம். ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியாக நீங்கள் அப்படி செஞ்சுக்கலாம். இப்போ நான் மட்டும்தாங்க தனியாக என் வீட்டில் இருக்கிறேன், என் வீட்டில் வந்து லேடிஸ்லாம் யாரும் கிடையாது, நான் வெளியூரில் தங்கியிருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த முறையை வந்து இன்றைக்கி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். யாரோட உதவியும் தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு கைப்பிடி கல்லுப்பும் போதும். உங்கள் லெஃப்ட் ஹேண்டில் அதை வச்சுக்கிட்டு நீங்களே உங்களுக்கு செஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம 3 வழிபாடுகளை பார்த்துருக்குறோம். உங்களுக்கு எது செய்ய முடியுதோ நீங்கள் இன்றைக்கி அவசியம் செஞ்சு பயனடைங்க. ஏன்னா இன்றைக்கி அவ்வளவு அற்புதமான ஒரு நாள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.